Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், என்னென்ன செய்யலாம், என்னென்ன வாழ்க்கை உங்களுக்கு எப்படி அமையும், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்தும் எப்படி அமையும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை மட்டுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM Thulam @IM Thulam அப்படின்றது நம்மளுடைய யூடியூப் ஹேண்டிலுங்க. ஸோ இந்த ஹேண்டிலை நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா யூடியூப்குள்ளார நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் ஈஸியாக எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி 12 ராசிகளுமே எடுத்துக்க முடியுங்க. உதாரணத்துக்கு மீனம் ராசியுடைய rasi palangal சேனல் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா யூடியூப் சர்ச் பாக்ஸில் @IM மீனம் அப்படின்னு போட்டிங்கன்னா போதும், நமது மீனம் டுடே rasi palan சேனல் ஓப்பன் ஆகிடும் நண்பர்களே. எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்கள் யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் கொண்டாடக்கூடிய, சுப தினமாக கொண்டாடக்கூடிய அனைவருக்குமே எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day friend today for our friends. இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள், உங்களால் முன்னேற்றகரமான மாற்றங்களை உருவாக்கி கொள்ள முடியுங்க. சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த ரெண்டு வாக்குறுதிகள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் முதலாவதாக மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இது முதலாவது விஷயம். இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. குறுக்கு வழியை யோசிக்க கூடாது. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்றதுக்கு மன உறுதி கட்டாயம் தேவை. ஃபாலோ பண்ணுங்க. அது முடியுதா இல்லையா அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல அங்கே கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் 8ஆம் நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு காணும் பொழுது ராசிக்கு 7ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. சந்திரன், சூரியன், புதன் மற்றும் ராகு ஆகிய 4 கிரகங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்குங்க.
மேலும் 7 குடையவன் 9 குடையவனும் பரிவர்த்தனை பெற்றுள்ளனர். 8ஆம் இடத்துல ராசிதிபதி சுக்கிர பகவான் வலுவாக இருக்கிறார் நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாகவும் லாபஸ்தானாதிபதி சூரிய பகவான் உச்சமடைந்து காணப்படுவதன் காரணமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இன்னைக்கு அனைத்து விஷயங்களும் ஏற்படும் நண்பர்களே. மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பெரும்பாலான காரியங்கள் நீங்கள் ட்ரை பண்ணலாம். தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் மிகச்சிறப்பாக உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு உணவு முறையில கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க வேண்டியது அவசியம். சாப்பாடு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. அப்பொழுது சாப்பாடை தவறிடாமல் சாப்பிடுவது, மேலும் உங்களது சாப்பாடு தொடர்பான அக்கறையான நல்ல சூழ்நிலை ஆகியவை நீங்கள் ஏற்படுத்திக் கொண்டால் கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. உடல் பாதிப்புகளை நீங்கள் தவிர்த்து விட முடியும். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது காதலரை புரிந்து கொள்றதுல உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கலாம் நண்பர்களே. ஆனால் புதிய விஷயங்களை இன்றைய தினம் நிறைய ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப வலுவாகவே இருக்கு நண்பர்களே. வியாபாரிகளுக்கு இன்ற சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திட்டு நீங்கள் மகிழக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. புதுசாக நிறைய கான்ட்ராக்ட் நீங்க சைன் பண்ணுவீங்க. வியாபார ரீதியான தொடர்புகள் மூலமாக லாபம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. நல்ல அனுபவங்களும் உங்களுக்கு வியாபாரத்தில் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. இன்னைக்கு நீங்கள் போகிற இடமெல்லாமலேருந்து செல்வாக்கு நிறைந்து காணப்படுவீங்க. நல்ல ஒரு கெத்தான புகழ் நிறைந்த நாளாக நீங்கள் இன்னைக்கு அமையப்பெறுவீங்க நண்பர்களே. எதிர்பாராத பண வரவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் உங்களுக்கு சாதகமான நல்ல முடிவுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. தன லாபங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. பொருளாதாரம் நல்ல வளர்ச்சிகளை பெறும். இன்றைய தினம் வாழ்க்கை துணையின் வழியில் சிறந்த ஒத்துழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால மன மகிழ்ச்சி கண்டிப்பாக வேற லெவலில் பெருகும். சுயதொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நண்பர்களோடு சேர்ந்து இன்றைய தினம் ஜாலியாக சில என்டர்டைன்மெண்ட்ல நீங்க ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு. எப்பாடுபட்டாவது கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற உங்க நண்பர்கள் உதவி இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. அதன் மூலமாக நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மன நிறைவு பெறக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு புதிய திட்டங்களை அமல்படுத்துவதற்கான போதிய நேரம் கிடைக்கும். அந்த ஓய்வு நேரத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தியானம் செய்வது இன்றைய தினம் உங்களுக்கு மன அமைதி அதிகரிக்க கட்டாயமாக உதவுங்க. எனவே நீங்கள் மன அமைதி அதிகமாக உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா தியானம் செய்யலாம். இன்னைக்கு திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையுடைய கோபம் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. ஆனாலும் உங்களுடைய அன்பு அரவணைப்பு காரணமாக அவர் சமாதானமாக்கி விடுவார். எனவே இல்லற வாழ்க்கையில இன்றைய தினம் அன்பு செலுத்துவீங்க. நல்ல ஒரு அரவணைப்பை உங்கள் வாழ்க்கை துணைக்கு நீங்கள் கொடுக்கறது மூலமாக தித்திப்பான இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு கட்டாயமாக அமைது நண்பர்களே. உங்களது அலுவலக பணிகளில் இன்னைக்கு நீங்க ரொம்ப ரொம்ப கெத்தா இருப்பீங்க. நல்ல ஒரு ஆதரவு பெறுவீங்க. உங்களுடைய சக ஊழியர்கள் உயர் அதிகாரிகளோட ஆதரவு இன்னைக்கு பெருகும். மேலும் நல்ல ஒரு செல்வாக்கான சூழ்நிலை உங்களுக்கு அலுவலக பணிகள் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினம் இன்னும் சிறப்பாக மாறணும் அப்படின்னா இன்னைக்கு பிங்க் கலர் நீங்க யூஸ் பண்ணலாங்க. இன்னைக்கு பிங்க் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் 1, ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு முடிவுகள் நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களது திருமணம் அல்லது இதர சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை கண்டிப்பாக கிடைக்குங்க. எனவே தயங்காமல் சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி எதிர்பாராத சில சோர்ஸ்ல இருந்து கூட உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. சாதகமான ஒரு நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. நல்ல ஒரு ஒத்துழைப்பு உங்களது வாழ்க்கை துணையிடமிருந்து இன்னைக்கு நீங்க பெறப்படுவீங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு வாழ்க்கை அமையும் நண்பர்களே. சுயதொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கும் நல்ல ஒரு சந்தோஷ தகவல்கள் வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு லாபம் அதிகரிக்குங்க. தனலாபம் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைப்பறதுனால பொருளாதாரம் மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்பொழுது உங்களுக்கு செல்லும் இடங்களெல்லாம் கெத்து நிறைந்த ஒரு செல்வாக்கான நாளாக கூட அமையுது நண்பர்களே. வியாபார ரீதியான சில கான்டாக்ட்ஸ் மூலமாக உங்களுக்கு அதிகமான லாபங்கள் மற்றும் நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.